ஜெய் வராகி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இங்க பாருங்க, வராகி அம்மாவோட பக்தர்கள் இன்னைக்கு நவராத்திரியில இரண்டாம் நாளில் வராகி அம்மாவோட பக்தைகள் நான் காணுகின்ற வாழ்வு இருக்கிறது.
என்னை எப்படியோ அழைச்சிருச்சு மேம் இன்னைக்கு.
இவங்க பேர் என்னம்மா?
சரண்யா, முதுகுளம்,
எந்த ஊருமா? முதுகுளம் எது பக்கத்துல இருக்கு?
சக்கரால பக்கம்.
இங்க பாருங்க, வராகி அம்மா நவராத்திரி அதுமா ரெண்டாவது நாளில வராகி அம்மா இங்க காட்சி கொடுக்குறாங்க. நீங்க வராகி அம்மா எப்படி கும்பிட ஆரம்பிச்சீங்க?
ஆமாங்க. யூடியூப்ல பார்த்து எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு மேம்.
தினமும் கும்பிடுறீங்க, உங்களுக்கு சந்தோஷமா வராகி அம்மா கும்பிடுறது?
ஆ ஆ வீட்டிலேயே எனக்கு நடமாற்றம் தெரியுது மேம்.
நீங்க வராகி அம்மா கும்பிடுறது பார்த்து பயப்படு. வராகி அம்மா கும்பிட எத்தனை மாசமா கும்பிட ஆரம்பிக்கிறீங்க?
ஆ இப்போ ஒரு மாசமா தான் மேம்.
பாருங்க, இப்பதான் சொல்லி முடிக்கிறேன். வராகி அம்மா நம்மளோடய ஒவ்வொரு விதமா வருவாங்க, நம்ம கூடவே பக்கத்துல இருப்பாங்க. அங்க ஐயோ சிலுக்குதுமா.
எப்படிதான் எனக்குள்ள வந்தாங்கன்னே தெரியல.
நாங்க நின்ற பூவெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ம்
என் முனி ஜெகதீஷ்க்கு ஒளிப்பதிவாளர்கிட்ட சொல்றேன், நான் பூவெல்லாம் எடுத்து வைக்கிறேன், என் பக்கத்துல யாரோ நிக்கிற மாதிரி இருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆமாம் மேம்.
அதுக்கப்புறம் இங்க வந்து அம்மனை வந்து வேண்டுறேன்.
உங்களுக்கு ஒளியில தெரியுதுன்னு சொன்னீங்க.
இங்க பாத்தீங்கன்னா இவங்க ஒரு கிட்டத்தட்ட 2 மாசமா தான் கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம் மேம்.
கும்பிட ஆரம்பிச்சதுக்கு உடனேயே பாத்தீங்கன்னா வராகி அம்மா நடமாட்டமே தெரியுது. அதுதான் அவங்க தாய். அவங்க வந்து நம்ம வராகி தாயா கும்பிடுங்கன்னு சொல்வேன்.
ஆமாம் மேம்.
நீங்க மந்திரக்காளி மாயாக்காளின்னு யார் யாரோ சொல்றதுன்னா நம்பவே நம்பாதீங்க. சப்த மாதர்கள்ல ஒருவங்க, சப்த கன்னிகளும் அவங்க வராங்க. அப்போ தஞ்சாவூர் வராகி வேற இங்க மண்ணோட இருக்காங்க. இவங்க அந்த மண்ணை சேர்ந்தவங்க. வராகி அம்மா நம்மளை காப்பாற்ற வந்தவர்கள். நம்மளுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ வழிபடு தெய்வமோ சப்த மாதர்களை ஒருவராக, சப்த கன்னிகளை ஒருவராக நம்மை காப்பதற்காக நம்ம இல்லம் நோக்கி வருவாங்க. இவங்க பாருங்க எவ்வளோ சந்தோஷம் இங்க.
ஆமாம் மேம்.
இன்னைக்கு நவராத்திரி அதுமா நீங்க வருவது
ஆமாம் மேம். எப்படியோ என்னை வர வச்சு முந்தா நாள் வந்தேன் மேம், பூட்டி இருந்துச்சு. இன்னைக்கு வரணும்னு இருந்திருக்கு மேம். வீட்டில் ஃபோட்டோ வச்சு வழிபடலாம் மேம்.
கண்டிப்பா வழிபடலாம்.
அது கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும் சாமி.
நான்வெஜ் எப்படி சாப்பிடுவீங்களா?
சரி. ஆ எப்பயாவது.
எப்பயா அது அதாவது காலங்காத்தால இவங்க கேட்குறாங்க பாருங்க, வீட்டில் வச்சு கும்பிட முதல்ல விளக்குல கும்பிட ஆரம்பிச்சிடுங்க.
ஆ கும்பிட்டேன்.
விளக்குல குடும்பத்துக்கே நடமாட்டம் வந்துருச்சு.
ம் ம்
அடுத்தது உருவப்படம் வச்சுக்கோங்க. பன்னீர்ல தொடச்சிட்டு அந்த பன்னீரும் சந்தனம் கலந்து குங்குமம் வச்சு தினமும் முதல்ல 48 நாள் கும்பிடுங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, படம் தானே, அப்படி கும்பிட ஆரம்பிங்க.
அபிஷேகம் பண்ணும். சரி சரி.
படத்துக்கு முன்னாடி காமாட்சி விளக்கு.
ம்
அதே மாதிரி நான் வந்து முத முதல்ல பஞ்சமுக விளக்கு தான் கும்பிட ஆரம்பித்தேன். அந்த குட்டியூண்டு விளக்கு, பஞ்சமுக விளக்குல நான் அது ரொம்ப அதிசயம்.
உங்களுக்கு எப்படி மேம் வந்துச்சு? நீங்கள் எப்படி மேம் ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து ஒவ்வொரு வாக்கு சொல்லும் பொழுதும் அந்த வாக்கு சொல்றவங்க உடம்புல வந்து அவங்க உடம்புலயே சாமி வருவாங்க. அது அம்மன் சமயபுரத்தாளோட அருள். அப்படி சொல்லும் போது ஒரு மகள் பாண்டிச்சேரி கிட்ட இருந்து வந்தாங்க. அப்ப பாண்டிச்சேரி கிட்ட அந்த மகள் வரும்போது, சீக்கிரம் கிளம்புமா, மணி 5 ஆறுது, நீ தனியா நளினின்னு பேரு, நீ பாண்டிச்சேரி கிளம்பணுமேன்னு கேட்டோன்னே அவள் கிளம்பவே இல்லை. அப்புறம் பார்த்தா 5 மணிக்கு என்னை ஏன் துரத்துற, என்னை ஏன் துரத்துற, நீ வா போ பேசின உடனே எனக்கு என்னவோ தோணித்து. அவளை உக்காத்தி வச்சு பார்த்தா அவங்க உடம்புல சமயபுரத்தம்மா வந்தாங்க.
ம்
அந்த பொண்ணோட அக்கா வந்து சடை விழுந்து இறந்துட்டாங்க அங்காளம்மன் வந்து. அவ என்னோட படிக்கட்டுல சமயபுரத்த வாசல்ல தான் தெய்வமா அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்க இப்பதான் வந்திருக்கீங்களாங்க?
அப்படி சொல்லும் போது அவ உடம்புல சாமி வந்து இங்க பாரு, அத பாரு, அங்க விளக்குல வராகி அம்மா உட்காந்துட்டு இருக்கா பாருன்னு சொன்னாங்க. ஆனா அங்க எனக்கு விளக்கு பெரிய பஞ்சமுக விளக்குன்னா அப்ப இல்ல, சாதாரண காமன் செலவு என்னுடைய பூஜை மாடம் தான் இருந்தது.
அப்ப எல்லாம் தெரியாது.
ஆனா அவங்களோட கண்ணுக்கு என் வீட்டுல அணையா விளக்கு எப்போது இருக்கிற மாதிரி தெரியுது. இதை பலர் உட்காந்து ஞான திருஷ்டியில சொல்லுவாங்க.
ம்.
அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் வீட்டுல 5-6 விளக்கு அணையா விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும் வீட்டுல.
சொல்லுவீங்க தான், பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி அப்போதான் எனக்கு தெரியும் விளக்குல இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு காட்சி கொடுத்த விளக்கு. அப்போ என்னோட கண்ணெல்லாம் ரொம்ப பவரா இருக்கும். சமயபுரம் அம்மன் கும்பிட ஆரம்பிச்சு சக்தி ஏறி ஏறி அப்போ ஒரு சில பேரோட பேசும்போது வீடியோ காலில் வரும்போது அவங்க சக்தி எடுக்கிறது இதெல்லாம் உண்மை.
ம்.
அதால என் முகமே ஒரு மாதிரி மாறின உடனே இவர் சொல்லிட்டே வந்தாரு, குறிப்பிட்ட இவங்களோட நான் பேசாத, அவங்க ஃபோன்லேயே சக்தி எடுக்கிறாங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்போ ஒரு சேலம் சிவனடியார் பாஸ்கர் சாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் உடம்புல வராகி அம்மா வந்து நீ காஞ்சிபுரம் பக்கத்துல நான் இருக்கேன், நீ வான்னு சொன்னாங்க.
ஏன்னா இங்க எனக்கு இருக்கிறதே தெரியாது.
ஆமா, 2015 காஞ்சிபுரம் பக்கத்துல நீ இருக்கேன் என்ன வான்னு சொன்னாங்க. அப்பதான் வந்து நான் வந்து இந்த காஞ்சிபுரம் பக்கத்துல வந்து தேடிட்டு போறேன் நான்.
இங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்க.
இல்லை 2015 தேடிட்டு போகும்போது தான் பார்த்தா பல்லூர் வராகின்னு கிடச்சிது. அப்போ போக ஆரம்பித்தேன் பல்லூர் வர.
ஃபர்ஸ்ட் எனக்கு இங்க கிடைச்சிருக்கு.
அங்கே போக ஆரம்பிச்சது தான் அங்கே ஒரு சின்ன ஒரு உருவப்படம் குட்டியோண்டு கொடுத்தாங்க கோயில்லையே. பஞ்சமுக விளக்குல அந்த சின்ன உருவப்படத்தை வச்சு இன்னைக்கு அவங்கள தான் முதல்ல கும்பிடுவேன்.
ம்.
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, பௌர்ணமி, வளர்பிறை பஞ்சமி பௌர்ணமியில என் வீட்டில் பஞ்சமுக விளக்கு எரியும். அதில் வராகியம்மா இருப்பாங்க. சுற்றி பூ போட்டுட்டு ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிரோமணி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே, அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே, லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியம் நமோ நமகன்னு சொல்லிட்டுமா 5 வாட்டி சொல்லிடுவேன். 5 வாட்டி நமஸ்காரம் பண்ணுவேன். பஞ்சமி வராகினால அஞ்சாவதா வருவாங்க சப்த கன்னி சப்த மாதர்கள்ல. 5 முறை சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவேன், நமஸ்காரம் பண்ணுவேன், நமோஸ்துதே. இப்படி பண்ண ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு வராகி அம்மா உலகம் முழுக்க அப்படி வராங்க.
ஆமாம்.
இந்த தஞ்சாவூர் வராகிக்கு இது 2வது முறை வரேன்.
நான் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்
ஆமாம், 2 வருஷம் முன்னாடி வந்தேன். இந்த இங்கேயே பதிவுகள் போட்டிருக்கேன். இப்போ 2 வருஷம் பொறுத்து வரேன்.
பார்த்துருக்கேன். உங்க வீட்டில் இருந்து போட்டது நான் பார்த்தேன்.
ஆமாம், இங்கேயும் வந்து போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சரண்யா.
சரண்யா. ரொம்ப பாருங்க, அன்பிற்கு உண்டா அழைக்கும் தாழ். நான் எப்போதுமே வராகி அம்மா பற்றி சொல்வேன், அவங்க அன்பானவர்கள், தாய்மை உள்ளத்தோடு இருப்பாங்க. இவங்களுடைய முகத்தை பார்த்தாலே எவ்வளோ வெகுளியா வெள்ளந்தையா என்ன மனசு இருக்கு. நம்மளுடைய மனசு வெள்ளை மனசாக இருந்தால், நம் மனசு கள்ளங்கபடமாக இல்ல இருந்தால் எல்லா தெய்வமும் நம்ம தேடி வருவாங்க.
கண்டிப்பா வருவாங்க.
இவங்களும் பாருங்க, அவங்க கும்பிட்டு 2 மாசத்துல எப்படிமா உணர்றீங்க? அவங்க எப்படி இருப்பாங்க?
வர்ற மாதிரி விடிய காலம் எந்திரிச்சு தானாவே விழிப்பு வந்துடுது.
ம்.
வாசனை வரும்.
ஓ, என்ன மாதிரி சுகந்த வாசனை, என்ன தாழம்பூ, சாமந்தி பூ வாசம்.
ஆ. சாமந்தி பூ வாசனை 2-3 டைம் வந்திருக்கு.
அதுக்கப்புறம் அவங்க நடக்கிற சத்தம், சலங்கை சத்தம், உருமல் சத்தம் அதெல்லாம் கேட்கல.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஓ பார்த்தீங்களா, 2 மாசம்தான் ஆயிடுச்சு. சொல்லும் போதே சிலுக்குது. இந்த மகள் சொல்வது உண்மை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்கேயும் உண்மை பேசினாதான் என் உடல் சிலிக்கும், உங்க உடம்பும் சிலுக்கும். இந்த மகள் தன்னுடைய உண்மையை சொல்றாங்க. எப்படி சிலுக்குது பாருங்க. கோயில் மணி அடிக்கிறது.
ஆமாம் மேம்.
2 மாதம் பாருங்க, இவங்க உடம்புலயே சாமி வராங்க. அதான் சொன்னேன், என் உடம்புல சாமி வந்தா அவங்க உடம்புல வருவாங்க.
எங்கே இருக்குன்னு தெரியல, அதாவே கனவுல வந்துருச்சு மேம்.
அங்க பேசுமா
உன் பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு யூடியூப்பில் போட்டு பார்த்தா அப்புறம் தஞ்சாவூர் பெரிய கோயிலே இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு மேம்.
வாங்களே சார், சொல்லுங்க சார். பரவாயில்ல சார், பரவாயில்ல சார்.
எங்கள் வீட்டுக்காரவங்க என்னை
ஏன்னா நிறைய லேடிஸ் ஜென்ஸ் கூப்பிட விட மாட்டேன்றாங்க, பாவம்.
கிண்டல் பண்ணுவாங்க.
நீங்க வந்து சொல்லுங்க சார். சார் நிறைய இல்ல நீங்க ஜென்ஸ் வந்து சொல்லுங்க.
இல்லை பரவாயில்ல மேம்,
ஏன் சொல்லட்டுமா, நிறைய லேடிஸ் அழுகுறாங்க என்கிட்ட, என் கணவர் வந்து கொண்டு வைக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, வராகி அம்மாவோட அற்புதத்தை பாருங்க. இங்க வராகி அம்மாவோட அற்புதம் சொல்றாரு பாருங்க.
எங்களை அழைச்சிட்டு வந்துருச்சு. அதான் மேம்.
அதான் மேடம், எங்களுக்கு தெரியாது எங்கே இருக்குன்னு. அதான் இங்கே பக்கத்தில் இருக்குன்னு அம்மா ஒய்ஃபோட கனவுல சொல்லி நாங்கள் மக்கிய நாளே வந்துட்டோம் இங்கே பார்க்குறதுக்கு.
கனவுல வந்து
பார்க்க முடியல, ஆனால் எங்களுக்கு சந்தோஷம், சந்தோஷம், கண்டிப்பாக சந்தோஷம்.
உங்களுக்கு சந்தோஷமா சார்? உங்க கும்பிட அனுபவ நீங்க உங்க மனைவி வந்து
முன்னாடியெல்லாம்
வராகி அம்மா கும்பிடுறத நீங்க வரவேற்கிறீங்களா?
வரவேற்கிறேன், வரவேற்கிறேன், கண்டிப்பாக வரவேற்கிறேன்.
நீங்களும் கும்பிடுறீங்களா? அவங்க வந்து சொன்ன மாதிரி நீங்க வந்து பாத்தீங்களா?
பார்க்கறது வந்தோம்.
உடனே வந்தோம் மேம்.
மக்கிய மறுநாளே வந்துட்டோம், பார்க்க முடியல.
ஆனா பார்க்க முடியல.
பார்க்க முடியல, பூட்டி இன்னைக்கு தான் வரணும்னு இருந்திருக்கு மேம்.
இது நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு
இப்போ 2 நாள் ஆச்சு.
முந்தா நாள் தான் மேம் வந்தது
பாத்தீங்களா? எவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்க. தஞ்சை மண்ணுல எல்லாரும் இங்க இவங்க உங்க பேருங்க இங்க பாருங்க, இவருடைய கணவர் திரு பாஸ்கர் அவர்கள்.
பாஸ்கர்.
எத்தனையோ மனைவிகள் கவலைப்படுறீங்க என் கணவர் ஒத்துக்கலன்னு. இது ஒரு உதாரணம். அம்பிகையோட சொரூபத்தை இப்படி எப்படி உணர்றாரு பாருங்க. வராகி அம்மா கும்பிட ஆரம்பிச்ச உடனே கனவுல வந்து இதே தஞ்சாவூர் எல்லையில உங்க பக்கமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே தஞ்சாவூர் வராகி அம்மா இருக்கிறதே தெரியுது.
எனக்கு. ஆமாம் மேம், ஏன்னா நிறைய டைம் இங்கே வந்துருக்கும்,
அது வரைக்கும் தஞ்சை மண்ணில் இருக்கவங்களுக்கு தெரியாது. நிறைய முறை வந்திருக்காங்க, இப்படி பிரகதீஸ்வரர் சுத்திட்டு அப்படியே போயிடுவாங்க.
தெரியல.
யாருமே அந்த கோயில் பக்கமே போக மாட்டாங்க. பெரும்பாலுமே தஞ்சாவூர்ல இருக்கவங்களே. இவங்களும் இத்தனை வருஷமா பூர்வீகம், இவங்களுக்கு வராகி அம்மா இங்க கோயிலுக்கு வந்திருக்காங்க, பார்த்தது கிடையாது. இவங்க கனவுல வந்து சொன்ன உடனே இங்க தேடிட்டு வந்திருக்காங்க 2 நாள் முன்னாடி. அப்ப கதவு பூட்டி இருந்தது. இன்னைக்கு பாருங்க, நவராத்திரி நன்னால
மூன்றாம் பிறை
அன்னைக்கு
மூன்றாம் பிறை, என்னைக்குமே சொல்வேன்ல திதின்னு, மூன்றாம் பிறை அதுவுமா வராகி அம்மா கோயிலுக்கு.
என்னைய அன்னைக்கு பார்க்க வேணா இன்னைக்கு பாருங்கன்னு சொல்லி வர வச்சுருக்காங்க.
ஆமா, தனக்கு உகந்த நாட்களை கூட தேடி எடுக்கிறாங்க பாருங்க.
தேடி இருக்கிறாங்க சார்,
முதல்ல வந்து நீ நவகிரக நாயகியா நவராத்திரியில வந்து சுபமா வந்து பாருங்க, உடம்பு சிலுக்க பாருங்க.
என்னை பாருங்க அப்படின்னு.
என் உடம்புல சாமி வர வர, என் உடம்புல வராகி அம்மா வர வர அவங்க உடம்பு சிலுக்குது பாருங்க.
எனக்கு பாருங்க.
நான் கண்ட்ரோல் பண்றேன், என்னையும் கண்ட்ரோல் பண்றேன், அவங்களையும் கண்ட்ரோல் பண்றேன். ஏன்னா இது ரொம்ப பொது இடம் நவகிரக, அதனால தான் நான் கண்ட்ரோல் பண்றேன். என்ன கண்ட்ரோல் பண்ணும்போது அவங்களையும் கண்ட்ரோல் பண்றேன். இந்த மூன்றாம் பிறையில நவராத்திரி, மூன்றாம் பிறையில நவராத்திரியோட 2வது நாள்ல வராகி அம்மா இவங்களை வர வைக்கிறாங்க. முதல் கனவுல வந்து சொல்லிட்டு
அதே மாதிரி உங்களையும் பார்க்க வைக்கிறாங்க பாருங்க.
பார்க்க வச்சிருக்கு. உங்களை யூடியூப்ல நான் பார்த்துருக்கேன்.
அதான் ரொம்ப பெரிய கோயில்.
ஒளிமா ரோஜா பூ மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு நீங்க சொன்னீங்க. நான் முந்தா நாள் தான் பார்த்தேன்.
நிறைய அதிசயமா, நிறைய அதிசயம் போடவே இல்லை.
முந்தா நாள் தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரோஜா பூ மாதிரி வந்துச்சுன்னு நீங்க சொன்னீங்க.
எங்களுக்கு வந்து ரொம்ப கிடைக்கத்தக்க தரிசனம் மாதிரி இப்போ எல்லாமே அமைஞ்சிருக்கு பாருங்க. எல்லாமே அதை
அவ்வளோ தினம் தினம்
எனக்கும் வேண்டிக்கங்க மேம், நான் நல்லா
பார்க்கணும், நீ உங்களையும் பார்க்குற மாதிரி இருக்கு.
உனக்கு வருமா, உனக்கு வரும்.
இருக்கணும், என் பசங்க நல்லா படிக்கணும் மேம்.
நீ பஞ்சமுக ஃபர்ஸ்ட் காமாட்சி விளக்கேத்து, படம் வாங்க, காமாட்சி விளக்கேத்து.
என் பசங்க நல்லா படிக்கணும்னு வேண்டிக்கங்க மேம்.
இருமா, அதாம்மா இப்போ இந்த ஒரு எபிசோட் போட்டிருக்கேன் பாரு. வாக்தேவி சரஸ்வதி அம்சம் வராகியம்மான்னு இன்னைக்கு என்னை பேச வச்சாங்க.
ஆமாம் மேம்.
நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் என்னைக்குமே பேசுனது கிடையாது, எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணி பேசுனது கிடையாது. அதால இன்னைக்கிலேருந்து நவராத்திரி இன்னிலேருந்து வீட்டுக்கு போமா, பஞ்சமுக விளக்கேத்து, இங்கிருந்து வாசல் ஒரு குட்டி வராகியம்மா படம் வாங்கிட்டு போ, கேட்டால் அவங்களே தருவாரு.
ம் ம்
வாங்கிட்டு போயிடுவேன்.
அந்த படத்தை வச்சுட்டு விளக்குக்கு கீழே சுத்தி பூவால் அலங்காரம் பண்ணி ஒன்னால முடிஞ்ச ஒரு பால் கல்கண்டு போட்டு நெய்வேத்தியம் பண்ணி பழம் வச்சு அம்மா கிட்ட இன்னிலேருந்தே வேண்ட. இன்னைக்குதான் அம்மா வந்திருக்காங்கல்ல, என் உடம்புல வந்தாச்சு, உங்க உடம்புல வந்தாச்சு. இன்னிலேருந்து நவராத்திரி முடிய வரைக்கும் தசமி நீ கேட்ட மாதிரி சரஸ்வதி அம்சம் விஜயதசமி அன்னைக்கு பசங்க நல்லா படிக்கணும்னு வேண்டிக்க வரும். சரியா? வீட்டுக்கு போற வரைக்கும் வரமாட்டாங்க, வீட்டுக்கு போன பிறகு வருவாங்க. அவங்க கிட்ட என்ன வேணுமோ இவங்க உடம்புல இருந்து கேட்டுக்கோங்க. சரியா? இந்த மாதிரி இருக்குன்னு கண்டிப்பா வேண்டுமா.
சரி மேம்.
அம்பிகை பிரத்யட்ச தெய்வமா நமக்கு எல்லாரும் இருப்பாங்க. சரி இருக்கு, நான் என்னோட பர்சனல் நம்பரும் தரேன்.
உங்க நம்பர் உங்க யூடியூப்லயே வருமா? ஆ சரி.
சரியா? எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் பாருங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வராகி அம்மா பத்திட்டு என்னை பார்த்துட்டு யாரா தேடி இன்னைக்கு ஒரு 10 நாளா போறேன். மருவத்தூர் போனாலும் சரி, மலையனூர் போனேன், திருவண்ணாமலை போனேன், சமயபுரம் போனேன், எங்க போனாலும் வராகி அம்மா பக்தர்கள் என்னை பார்த்து ஓடி வராங்க. இன்னைக்கு on road Pudukkottai road Thanjavur பாரியம்மா வரோம், ஒரு 2 திருநங்கைங்க வந்தாங்க. வந்துட்டு நேரா ஓடி வந்துட்டு, அம்மா உங்க யூடியூப்ல நான் உங்களை பாக்குறேன் சொல்லிட்டு வராகி மந்திரத்தை சொல்றாங்க. நான் என் ஒளிப்பதிவு எடுக்கிறதுக்குள்ள அவங்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்க வருமானத்தை தேடி போயிட்டே இருக்காங்களா, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால நான் தடுக்கல. எங்க போனாலும் வராகி பக்தர் தேடி வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் பிரபலம் இல்லை, எனக்கு வராகி அம்மா பெருமை பேசுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்களே, வராகி அம்மா சொல்றதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாங்களே அப்படின்ற ஒரு சந்தோஷம்தான். அதே சந்தோஷம் இங்க இவங்க இரு தம்பதியர், பாஸ்கர் தம்பதியர், அவங்க இருவர் முன்னாடி நடந்தது. என்னோட பேசும்போதே இந்த அம்மாவுடைய உடம்பு மெய் செலுத்து வராகி அம்மா வந்துட்டே இருக்காங்க. என் உடம்புல வராங்க, அவங்க உடம்புல வந்துட்டே இருக்காங்க. நவகிரக நாயகியாக நவராத்திரி எதுமா வராகி வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த மாதிரி முறையில பூஜை பண்ணுங்க, சரஸ்வதி பூஜை பண்ணுங்க. பசங்களுக்கு அந்த வராகி மந்திரம் எது சொல்லணும் ஆகணும், ஓம் நமோ வராகி, ஸ்ரீ வராகி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. ஓம் நமோ வராகி, ஸ்ரீ வராகி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. இந்த மந்திரத்தை பசங்களை சொல்ல சொல்லுங்க. அதுங்க பசங்களுடைய வாயில நல்ல விஷயங்கள் வரும், அவங்க கல்வி இருக்கும், அவங்க படிச்சு மனப்பாடம் பண்றதெல்லாம் அவங்களுக்கு ஏறும். அதே மாதிரி கஷ்டப்படுற எல்லாமா கவலையே இல்லை. சோழ நாட்டே அதான் சோழ நாடு சோழுடைத்து செல்வத்தை கொடுத்தவங்க.
அதனால தான் மேம் எனக்கு
இன்னைக்கு எபிசோட பாருங்க, எல்லாத்துக்கும் இந்த அம்மா இன்னைக்கு பேச வச்சுட்டாங்க என்ன. ஆமா, இன்னைக்கு 3 விதம் சக்திகளை அம்மா என்னை பேச வச்சுட்டாங்க. அதனால நான் சொல்ற வார்த்தைகள் எதுவுமே நான் ப்ரிப்பேர் பண்ணி பேசுறத உள்வாகமா வர்றது தான். நேற்றுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் குணசீலம் பேசினேன். எனக்கு என்ன ஒரு தலைவரலாறு பார்க்கும்போது பெருசாக இருந்துகிட்டே இருந்தது. அதை நூலை எடுத்து வச்சுட்டு நான் பாட்டு பேச ஆரம்பித்தேன். அங்கே சுற்றி இருக்கவங்க, அந்த ஊர் ஜனங்க, அங்கே இருக்க பண்டாரங்கள், பூ விற்கிறவங்க எல்லாரும் ஓடி வந்து அழுதுட்டாங்க. இந்த குணசீலத்தோட மகிமையை நாங்கள் இத்தனை வருஷம் இருக்கோம், ஒருத்தர் கூட இந்த அளவுக்கு சொன்னது இல்லை. அவங்க பேச வைக்கிறாங்க. அதே மாதிரி வராகி அம்மா பேச வைக்கிறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்க தயாரா இருக்காங்க சரஸ்வதியா. உங்க குடும்பத்துல உங்களுடைய பெற்றோர்களுக்கு, உங்கள் குடும்ப தலைவன் தலைவிக்கு செல்வத்தை கொடுக்க தயாரா இருக்காங்க. அதே மாதிரி லக்ஷ்மியாக, அடுத்ததாக சக்தியாக உங்களுக்கு எதிரிகளிடமும் உறவுகளிடமிருந்தும் தொழில் போட்டிகளிலிருந்தும் எல்லா வித தடைகளிலிருந்து மீறுவதற்கு சக்தியா இருக்காங்க. சக்தி சொரூபிணியாக, மகாலட்சுமி அம்சமாக, சரஸ்வதி அம்சமாக இந்த நவராத்திரியில வராகியம்மா இருக்காங்க. கண்டிப்பா இந்த காணொலி மூலம் யார் யாரெல்லாம் பாக்குறீங்க அவங்களுக்கு தஞ்சை வராகியினுடைய முப்பெரு சக்தியினோட அருள் கிடைக்கும்ன்றது இந்த தஞ்சை மண்ணிலிருந்தே நான் பிரார்த்தனை செஞ்சு வேண்டிக்கிறேன். எல்லா வளமும் பெற்று இன்புற்றிருக்க வேண்டும் என்று நான் இந்த தஞ்சை வராகி அம்மாவை வேண்டிக் கொள்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. வராகி பக்தர்களோட நான் இணைந்தது. முதல்ல அந்த வராகி அம்மா கும்பிட ஆரம்பிச்சோடனே வராகி அம்மா பக்கத்துல நின்றுட்டு கனவுல நான் தஞ்சையிலே இருக்கேன் வந்து என்னை பாருன்னு சொல்லி முதல் நாள் காட்சி கொடுக்காம இன்றைக்கு நவராத்திரி இவங்க காட்சி கொடுத்து கணவன் இருவரையும் இந்த வராகி அம்மா வழிபாடுல ஈடுபட வச்சு விடிகாலையில காலையில 4:30 மணிக்கு சாமந்தி போன்ற சுகந்த நறுமணத்தை கொடுக்க வச்சு வராகி அம்மா என்ன செய்கிறார்கள், தான் இருப்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எண்ணங்கள் எல்லாம் ஈடேற வேண்டும், நல்ல மனசெல்லாம் வாழ வேண்டும். இவர்கள் உடம்புல சாமி வருது. அதே மாதிரி வராகி நம்பி குடும்பங்கள் அவங்க சக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதியின் முப்பெரும் தேவியாக தான் நமக்கு அருள் புரிய போறாங்க. அந்த வகையில வராகியம்மாவை எந்தவித பயமின்றி வழிபடுங்க, எதுக்குமே பயப்படாதாங்க. வராகியம்மா மந்திரகாளி இல்லை, முப்பெரும் தேவியர் சங்கமன்றதை இந்த நவராத்திரி பாருங்க. மின்விளக்குலேருந்து எப்படி ஒளி வீசுறது பாருங்க. அந்த நவக்கிரக நாயகி நவராத்திரி நேரத்துல வராகியம்மா முப்பெரும் சக்தியின் அம்சமாக தான் நமக்கு இருப்பான்றது இதை விட என்ன ஒரு அத்தாட்சி. வாங்க வராகியம்மா வழிபடுவோம், வளங்கள் பல பெறுவோம். வராகியம்மா என்றுமே நமக்கு வலிமை கொடுப்பாங்க. ஓம் சக்தி, ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. ஓம் குண்டலி பரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்த சிரோன்மணி ஸ்ரீ வராகி நமோசுதே. அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்தி நாசினி இஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோசுதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியம் நமோ நமக. ஓம் நமோ வராகி, ஸ்ரீ வராகி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.